தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காளியம்மாளை சந்தித்த பாஜக தூதர் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். காளியம்மாள் நாம் தமிழர் கட்சி மகளிர் பாசறை முன்னாள் ஒருங்கிணைப்பாளர். இவர் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். எந்த கட்சியில் இருக்கிறார் என்று தெரியவில்லை. எந்த கட்சியில் இணையப் போகிறார் என்பதும் தெரியவில்லை. திமுக, அதிமுக, பாஜக, தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள் என்று பல கட்சிகள் காளியம்மாளுக்கு வலை விரித்துள்ளன. எந்த வலையில் காளியம்மாள் சிக்கப் போகிறார் என்பது தெரியவில்லை. இந்த சூழ்நிலையில் பாஜகவை சார்ந்த ஒரு பிரபல நடிகர் காளியம்மாளை சந்தித்து பேசியுள்ளார். பாஜகவில் இணையுமாறு பாஜக தலைமை கூறிய அந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். பாஜகவில் இணைந்தால் அவருக்கு கட்சி பதவியும் ஆட்சியில் பதவியும் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சரத்குமார் காளியம்மாளை சந்தித்து பேசியுள்ளார். காளியம்மாள் பாஜகவில் இணைந்தால் அவருக்கு கட்சி பொறுப்பு வழங்கப்படும், அவருக்கு ஆட்சியிலும் பொறுப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். பாஜகவின் தேசிய தலைமையின் அறிவுரையின்படி அந்த நடிகர் சந்தித்துள்ளார். அதாவது அமித்ஷாவுடைய ஆலோசனையின்படி பாரத் சரத்குமார் காளியம்மாளை சந்தித்துள்ளார். ஆனால் காளியம்மாள் பதிலேதும் சொல்ல சொல்லவில்லை என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியில் இணைவது சம்பந்தமாக எந்த விதமான கருத்துக்களும் தெரிவிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. காளியம்மாள் ஏன் பொறுமையாக இருக்கிறார் என்பது தெரியவில்லை. அரசியலில் ஆழம் பார்க்கிறாரா என்பது தெரியவில்லை. எதற்காக இவ்வளவு காலதாமதம் செய்கிறார் என்பதும் தெரியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த நடிகர் சரத்குமார் காளியம்மாளை சந்தித்து பேசியது பாஜக வட்டாரத்தில் அது பேசு பொருளாகியுள்ளது. காளியம்மாள் அதற்கு பதில் எதுவும் சொல்லவில்லை என்று கூறப்படுகிறது. மௌனத்தை மௌனம் சாதித்துள்ளார் என்று கூறப்படுகிறது. ஆகவே பாஜகவில் அவர் இணைகிறாரா என்பது தெரியவில்லை. ஏன் இன்னும் தான் இணையப் போகும் கட்சியை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை என்றும் தெரியவில்லை. சற்று பொறுத்திருந்து பார்ப்போம்.